சபரிமலையில் 18 படிகள் இருப்பதற்கான யாருமே சொல்லாத உண்மையான காரணத்தை சொல்கிறேன். கொஞ்சம் கவனமாக கேளுங்க. உங்களுக்கு ஐயப்பனை பிடிக்கும்னா ஐயப்பா சரணம்னு கமெண்ட் பண்ணிடுங்க. சபரிமலையில் இருக்கிற 18 படியில் முதல் 5 படியை பஞ்சபூத படிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம். இதை தான் அந்த 5 படிகள் உணர்த்தது. உங்களோட 5 ஆசைகளுமே அந்த படி உறிஞ்சி எடுத்துரும். அடுத்து 8 படிகள் மனிதனோட கோர் எஃபெக்டை வெளிப்படுத்துது. அதாவது காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாதேஷம், அகம், பொய். இது எட்டுமே நீங்கள் கடந்து, அதாவது அங்கேயே கழுவி விட்டுட்டு அந்த படிகள்லாம் கடந்து நீங்கள் அடுத்த படிக்கு போவீங்க. அடுத்த 3 படிகள் தான் ரொம்ப முக்கியமான படிகள். அதை உங்களை கண்ட்ரோல் பண்ணுற படிகள்னு சொல்கிறோம். தாமசம், ராஜசம், சத்துவம். இதெல்லாம் பேலன்ஸ் பண்ணி ஐயப்பனோட அருளை உங்களுக்கு முழுமையாக தரதுக்கு அந்த படி உங்களுக்கு ரொம்ப உதவி செய்யுது. அடுத்த 2 படி தான் ஐயப்பன் அருள் உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது முடிவு பண்ணுற படி. இந்த 17வது படியை இருள்னும் 18வது படியை ஒளின்னு சொல்லுவாங்க. அதாவது 17வது படி நீங்கள் கால் வைக்கும் போது உங்களோட கெட்ட எண்ணங்கள் எவ்வளோ இருக்குது, நீங்கள் என்ன நல்ல எண்ணத்தோட அந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு இந்த இருட்டில் வச்சு உங்களை கண்காணிப்பாங்க. நீங்கள் அப்படி ரொம்ப நல்ல எண்ணத்தோட, நீங்கள் ரொம்ப நல்லவங்களா அந்த கோயிலுக்கு வந்திருந்தீங்கன்னா அந்த 18வது படியான ஒளி உங்களுக்கு ஐயப்பன் முகத்தை காட்டும், ஐயப்பன் அருளை உங்களுக்கு முழுமையாக தரும்.